Namachivayam. Jai Varahi. Happy new year. உலக மக்கள் அனைவருக்கும் வாராகியுடைய நல்வாழ்த்துக்கள், நல்லாசிகள், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹைக், ஒரு ஒரு வளர்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய தடுமாற்றத்தில் இருந்தவர்கள், நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க, நிறைய அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், நிறைய அரசியல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிது, ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு கிடச்சிதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல இடத்துல போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க அப்படி கூட நம்ம சொல்லலாம். அப்போ அதை போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட்டி பர்சன்ட்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களுக்கு சிறப்பாகவே இருந்தது, நல்லாவே இருந்தது, எந்த குறையுமே இல்லை. மேபி ஒரு இருபது பர்சன்ட் ஒரு இருபது பர்சன்ட் மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஒரு இருபது பர்சன்ட் மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். மேபி மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், வேலை போயிடுச்சு, வேலை தேடினேன், வேலை கிடைக்கல, அண்ட் then அதில் வந்து ட்ரபுள், இல்லைன்னா அங்கே வந்து இது என்ன ஒரு ச சட்ட சிக்கல்கள் மாட்டி விட்றது, ஒரு கேஸ் போடுற மாதிரி இருக்குது, ஒரு வீண் பழி சுமத்துவது, ஒரு பெரிய ஆபத்தில் போய் மாட்டிக்கிறது. இப்போ அவங்க வந்து அந்த ஊரில் வெளிநாட்டில் வந்து கேஸ் போடுற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக அல்லது ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக அண்ட் then business ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு கிட்னஸ், ஒரு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க, வருஷத்துக்கு ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அவங்கள ஒரு கிடிட்னஸ் வந்துடுது, ஒரு நடுக்கம் வந்துடுது. ஆர்டர்ஸ் குறையுது, லேபர்ஸ் சரி இருக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஆர்டர்ஸ் இருக்குது, லேபர்ஸ் இல்லை, லேபர்ஸ் இருந்தால் ஆர்டர் இல்லை, ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தாக்கா வெளியில் பேமெண்ட்டு வர மாட்டேங்குது. ஸோ இது மாதிரியான எக்ஸ்போர்ட்டு ரிஜெக்ஷன் வர்றது, இதெல்லாம் பெரிய சவாலாக இருக்குது. அப்போ எனக்கு தெரிந்த ஒரு எண்பது சதவிகித பீப்புள்ஸ் பிஸ்னஸ் செக்டராகட்டும், இல்லை ஜாப் செக்டராகட்டும், ஃபேமிலி செக்டரு, சினிமா துறையில் சினிமா துறையில் அரசியல் நண்பர்கள், எனக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள் நம்ம தமிழ்நாடு மட்டும் அல்லாது கர்நாடகா, பெங்களூர் ஆகட்டும், இல்லை ஆந்திர பிரதேஷ் ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராத அரசியல் தலைவர்களே இல்லை. அப்போ அனைவருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மிக சிறப்பாகவே எதிர்பார்ப்போடு அமைந்தது. ஒரு இருபது சதவிகித அன்பர்களுக்கு மட்டும்தான் சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது எப்படி இருக்க போகுது? இதில் மெயினாக மூணு சப்ஜெக்ட். ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. மூன்று பெயர்ச்சிகளை இந்த புது வருஷம் உள்ளடக்கி உள்ளது. அப்போ சனி பெயர்ச்சின்னு வந்துட்டுனாக்கா கும்பராசிக்கு பாத சனி, ஜென்மராசி ஜென்ம ராசி மீன ராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம். இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, இது நிச்சயம் நடக்கும், ஜெயிக்கும். குரு பகவான் குரு பெயர்ச்சி வந்ததுன்னா குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்று விளங்கப் போகிறார். குரு சனி தொடர்பு, நிறைய அரசியல் ஆதாயங்கள், நிறைய அன்பர்களுக்கு அது ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகுது. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி, மகரத்தில் ராகு, எங்க கடகத்தில் கேது. இப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளை உள்ளடக்கியது தான். ஸோ இந்த நாலு பிளானட்டை உள்ளடக்கியது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படி ஒரு காம்போ மாதிரி பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், புத்தாண்டு ராசி பலன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு. அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இது சிறப்பான வருடம். மீனத்துக்கு ஜென்ம சனி, இதோ வரார் அதோ வரார், அங்கே இருக்கார் இங்கே இருக்கார்ன்ற மாதிரி மீனராசி அன்பர்களுக்கு வாக்கியத்தின்படி இன்னும் ஜென்ம சனி ஆரம்பிக்கல, திருக்கணிதத்தின்படி ஜென்ம சனி ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கஷ்டத்துக்கு சனி பகவான் தான் காரணம். பழியை தூக்கி சனி பகவான் மேலே போடுங்க. இவங்களுக்கு பெரிய லாஸ் வந்துடுச்சா, அந்த லாஸுக்கு வந்து சனி தான் காரணம். இப்படியெல்லாம் பல மாதிரியான வீண் பழிகள், அவமானங்கள், தலைகுனிவுகள், கௌரவ குறைச்சல்கள், கையில் இருந்த காசெல்லாம் காலி சாமி, எல்லா பைசாவையும் நான் காலி பண்ணிட்டேன். இப்படியெல்லாம் பல வருடங்களாக, ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து எப்போ இந்த கொரோனா முடிஞ்சதோ அதுலேருந்தே ஒரு அஞ்சு வருஷமாகவே ஒரு மூணு வருஷம் ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கும். அப்புறம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கொஞ்சம் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் கஷ்டத்தில் இருந்து விடுபடக்கூடிய எனதருமை மீன ராசி அன்பர்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம் மீன ராசிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்து தரப்போகுது. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீன ராசிக்கு சிறப்பாக இருக்கும். எப்படி இருக்கும்? ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு மீனராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் குரு சிறப்பான இடத்துல உச்சத்தில் அமைகிறார். மற்ற ராசிக்கெல்லாம் இந்த பெருமை உண்டா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. உங்கள் கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான கடுமையான சிக்கலில் போய் மாட்டியிருக்கலாம். அது ஹெல்த்தாக இருக்கலாம், உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், வாழ்வா சாவா பிரச்சனையாக இருக்கலாம், ஜெயில் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருக்கலாம், என்கொயரிகளாக இருக்கலாம், விசாரணைகளாக இருக்கலாம், பணங்காசு ஐடி சம்மந்தப்பட்டது, இடி சம்மந்தப்பட்டது, சம்திங், இல்லை அரசியல் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, அல்லது சினிமா துறையாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம், அல்லது ஆன்மீகமாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், சபையோர்களாக இருக்கலாம். அப்போது ஒரு பக்கம் இந்த ஜென்ம சனி, இந்த ஜென்ம சனி எல்லா பிரச்சனைகளையும் கொஞ்சம் தேடி கொண்டு போய் இழுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட உங்களை விடுது. உங்கள் கஷ்டங்கள் நிறைய, உங்கள் க உங்கள் கஷ்டங்கள் நிறையவாக இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை எப்படி? காரணம், என்னதான் ஜென்ம சனி நடந்தாலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை. இது நாள் வரையில் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு. உங்கள் குருநாதர் குரு பகவான் உச்சம் பெற்று ஒன்பதாவது பார்வையாக, அதுதான் ஓப்பனிங் கிளாஸ் இருந்தால் ஒன்பதாவது பார்வையாக இந்த கடகராசிக்கு குரு வரும்போது மட்டும்தான் அந்த குரு உச்சம் பெறுகிறார். மற்றது எங்கே போனாலும் அந்த உச்சங்கிற இடம் அவங்களுக்கு கிடையாது. அப்போ உச்சம் பெற்ற குருவாக உங்கள் ராசியை தனு மீன ராசியை பார்க்கிறார். அப்போ பாருங்க மீன ராசி என்பர்களே, அங்கே சனி என்னெல்லாம் பிரச்சனை பண்ண போகிறாரோ அந்த சனியை அப்படியே இவர் மட்டம் தட்டுவார். அவருடைய பவரை குறைச்சிருவார். அந்த இருளை நீக்கி ஒளியை கொடுப்பார்.
அடுத்து என்ன செய்யறதுனே தெரில சாமி, நான் ரொம்ப டஃப்பாக இருக்கேன், நான் ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கேன் சாமி. ஒரு பெரிய முதலாளி சொல்கிறாரு, பெரிய ஓனர் சொல்கிறாங்க, பெரிய பிஸ்னஸ் மேன் சொல்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் சொல்கிறாங்க, எல்லா பேக்கப்பும் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கோடி ரூபாய்க்கு கையில் பைசா இருக்குது, நூறு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, சாமி நான் பயந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்களே அப்படி சொன்னால் இப்போ சாதாரண ஏழை விவசாய பெருமக்களை நம்ம என்ன சொல்கிறது? அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம். மீனராசி அன்பர்களே, வாராகி இருக்கிறாங்க, அம்மாட்ட வாங்க, வாழ வைப்பால் வாராகி. உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், சூழ்ச்சிகளாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அதே போல் ஆன்மீகமாக இருக்கலாம், அரசியல் பதவிகளாக இருக்கலாம், வாழ்க்கையில் உயர்வு தாழ்வுகளாக இருக்கலாம். மெயினாக தொழில் பிரச்சனைகள், வேலை பிரச்சனைகள், வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள், இதிலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை வாழ வைக்கும் ஆண்டு. சார் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும் சார். ஒரு ஜாபுக்கு போகிறீங்க, ஒரு சாதாரண ஜாபில் இருக்கீங்க, பேரண்ட்டு சப்போர்ட் இருக்காது, நிறைய பேருக்கு பேரண்ட்டை மிஸ் பண்ணி இருப்பாங்க. நீங்களாக உழுந்து நீங்களாக எழுந்து வரணும். நீங்கள் ஒரு ஊரில் இருப்பீங்க, குடும்பம் ஒரு ஊரில் இருக்கும். ஸோ அந்த வேலை செய்கிற அந்த இன்கம்மை வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணணும், கடனை அடைக்கணும், கமிட்மெண்ட்டு. ஸோ ஒரு நார்மல் ஒரு ஒரு மிடில் கிளாஸ்னால் அந்த மிடில் கிளாஸை கொண்டு போகிறது எவ்வளோ கஷ்டங்கிறது என்னால் என்னால் உணர முடியும், I know. So அந்த மாதிரியான ட்ரபிள்ஸ் ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு ஹையர் கிளாஸ்னால் இது இன்னும் பிரச்சனை. அந்த நேமை காப்பாற்றணும், அந்த போஸ்டிங்கை, அந்த கௌரவத்தை காப்பாற்றணும், வாழ்ந்து காட்டணும், கடனை குறைக்கணும். மெயினாக மீனராசிக்கு இருக்கக்கூடியதெல்லாம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இல்லைங்களா? ஒரு ஷோரூம் வச்சு நடத்துகிறாங்க மீனராசியில், ஒரு ரெண்டு மூணு ஷோரூம் வச்சு நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பது கோடி ரூபாய்க்கு கடன் இருக்குது. நம்புவீங்களா? பட் இன்கம் இருக்குது. வருஷத்துக்கு அவங்க எப்படியும் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. அந்த நூறு கோடி அவங்க டேர்ன் ஓவர் பண்ணாலும் எண்பது கோடி கடன் இருக்குது. பட் அசட் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ மீனராசி என்பர்களே, நீங்கள் ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரிதான், ஒரு ஃபேமிலி சர்க்கிளாக இருந்தாலும் சரிதான், இல்லை பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரிதான், உள்நாடு வெளிநாடு யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், உங்களுடைய கடன் சுமை, உங்களுடைய கடன் பிரச்சனை என்ன என்பது எனக்கு தெரியும்.
அப்போ இந்த சனி குரு தொடர்பு ஏற்படும் போது நிச்சயமாக அந்த மாதிரியான கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்கு நான் என்ன சாமி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அதுக்கு உங்கள் பர்த்து சார்ட்டு முக்கியம், பிறப்பு ஜாதகம் முக்கியம். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. சுய அறிவை கொண்டு நல்ல முறையில் யோசித்து செயல்படுவீர்களே ஆனால் இதுதாண்டா நமக்கு நல்ல நேரம், நம்ம இதுதாண்டா ஜெயிக்கிறதுக்கான காலம். ஸோ நாம் எப்படியாவது சாமி சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு பரிகாரம், நல்ல ஒரு வழிபாடு செய்வோமே ஆனால் நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை பிறக்கும். கவலை வேண்டாம், வாழ வைப்பால் வாராகி எனதருமை மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். நிறைய மீன ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை இருந்து வருது, குடும்பத்தில் பிரச்சனை இருந்து வருது. குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருக்கலாம், அவை சரியாகும். அதே போல் வேலை வாய்ப்புகள், புதுசாக எனக்கு வேலை கிடைக்குமா சாமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதோடு மட்டுமல்ல எனதருமை மீன ராசி அன்பர்களே, வேலையில் நல்ல பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸு, முன்னேற்றங்கள் இவையெல்லாம் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். எனக்கு பாஸ் சரியில்லை, என் மேனேஜர் சரியில்லை, வேணும்னே என்ன பண்ணுறாங்க சாமி, வேலை செய்கிற இடத்துல வேணும்னே என்னை கார்னர் பண்ணுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க. சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் இவையும் சரியாகும், கவலை வேண்டாம் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அப்போ வேலை வாய்ப்பு, வருமானம், கடன் பிரச்சனை விலகுதல், தொழிலில் நல்ல முன்னேற்றம், செய்வினை கோளாறுகள் போன்ற மிகுந்த கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளில் இருந்து கூட விடுபட்டு உயர்ந்த வாழ்க்கை ஹாப்பியாக கலர்ஃபுல்லாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமையப்போகுது மீனராசி அன்பர்களே.